ஹலோ கைஸ், உங்கள்கிட்ட ஒன்று சொல்லி ஆகணும். என்ன ஆச்சுன்னா, நம்ம கூட 5 வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் இப்போ திடீர்னு வேலை செய்ய முடியாமல் ஆயிட்டார். அவர் உங்கள்கிட்ட காமிச்சே ஆகணும். அவர் யாருன்னா இவர் தான். யார் கண்டுபிடிச்சுனே தெரில. நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு இப்போ டச் வேலை செய்ய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் பிக்சலும் டெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இவர் தான் நம்ம இன்றைக்கி நான் சரி பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம், இந்த மொபைலுக்கு இன்றைக்கி நம்ம வந்து டிஸ்பிளே சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுவும் வீட்டிலே சேஞ்ச் பண்ண போகிறோம். பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா, ஆரம்பிச்சிடலாமா? இப்போ நம்ம இந்த மொபைலோட டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு சில பொருட்கள் வந்து தேவை. அதெல்லாம் இருந்தால் தான் நம்மளால் வந்து டிஸ்பிளே வந்து சேஞ்ச் பண்ண முடியும். அதில் ஃபஸ்ட் ஒன் என்னன்னா, இந்த டிஸ்பிளே. புது டிஸ்பிளே வந்து நான் கடையில் வந்து வாங்கி வந்து வச்சிருக்கேன். இந்த டிஸ்பிளே நமக்கு வந்து முக்கியமாக தேவை. அதுக்கப்புறம் என்ன தேவைன்னா, இந்த 3 பொருள் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வேணும். இது என்னன்னா, ஒன்று வந்து ட்வீசர், இது வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வேணும். அதுக்கப்புறம் கத்தி ஒன்று வேணும். அதுக்கப்புறம் ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரூ டிரைவர் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இந்த 3 இருந்தால் தான் நம்மளால் வந்து மொபைல் வந்து ஓப்பன் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம பழைய மொபைலில் உள்ள டிஸ்பிளேவை நம்ம வந்து கழட்டிடலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, மொபைல் வந்து சுவிச் ஆஃப் வந்து பண்ணணும். நான் வந்து சுவிச் ஆஃப் வந்து பண்ணிக்கிறேன். கீழே மட்டும் ஒர்க் ஆகும், மேலே ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் வந்து நான் சின்னதாக்கிட்டு இந்த மொபைலை வந்து சுவிச் ஆஃப் வந்து ஆக்கிக்கிறேன். சுவிச் ஆஃப் ஆக்கினா தான் நம்மளால் வந்து ஓப்பன் வந்து பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இந்த மொபைலை வந்து சுவிச் ஆஃப் வந்து பண்ணிடலாம். சரிங்க கைஸ், ரொம்ப சதி பண்ணுது. இப்போ வந்து நம்ம மொபைல் இப்போ வந்து சுவிச் ஆஃப் வந்து நான் கொடுத்துறேன். ஓகே, மொபைல் வந்து சுவிச் ஆஃப் வந்து ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம பேக் டோர் வந்து கழட்டலாம். பேக் டோரை கழட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த சிம் ஸ்லாட்டை வந்து கழட்டணும். சிம் ஸ்லாட்டை கழட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து பேக் டோர் வந்து ஓப்பன் பண்ணணும். அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கழட்டிடலாம். சிம் ஸ்லாட் கழட்டிடலாம். சிம் இருக்குது, பிஎஸ்என்எல் சிம் இருக்குது, அதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன கழட்டுறீங்களோ அதை நம்ம வந்து திரும்ப வந்து மாட்டணும். ஸோ அதனால் இதுலேருந்து மொபைல்லேருந்து எந்தெந்த பொருள் வந்து எடுக்கிறோமோ அதை அப்படியே ஒரு இடத்துல ஒதுக்கி வைங்க. நம்ம திரும்ப அதை மாட்டும் போது நம்ம அதை அப்படியே வந்து ஃபிட் பண்ணணும். ஸோ அதனால் அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க ஓரமாக. ஓகேவா? இப்போ வந்து நம்ம பேக் டோரை வந்து கழட்டிடலாம். டோர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த பவர் பட்டன் இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே ஓரமாக எடுத்து வந்து வச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து பேக் டோர் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணால் இந்த ஸ்க்ரூலாம் வந்து கழட்டணும். அப்போ தான் இந்த பழைய டிஸ்பிளே நம்மளால் வந்து ரிமூவ் வந்து பண்ண முடியும். அதுக்கு இந்த ஸ்க்ரூலாம் கழட்டிடலாமா? ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கிட்டேன். இதில் இருக்க அப்படியே ஸ்க்ரூலாம் அப்படியே வரிசையாக கழட்டிட வேண்டியதான். மேலேயும் கழட்டணும், கீழே கழட்டணும். அப்படியே வரிசையாக வந்து கழட்டுறேன்.
20 minutes later.
இதையும் எடுத்து நான் அப்படியே ஓரமாக வச்சிடுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மதர் போர்டை வந்து பார்க்க முடியுது. இதில் வந்து இது வந்து டிஸ்பிளே வர இது வந்து இந்த கீழே இருக்க சார்ஜிங் போர்டோட லைன் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் லைனு. நம்ம இப்போ சேஞ்ச் பண்ண போகிறது என்னென்னா, இந்த டிஸ்பிளே மட்டும் தான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இதை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், எடுத்து விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு தூக்கி விட்டினாவே உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த கீழே வந்து நமக்கு வந்து இது வந்து டிஸ்பிளே லைன், டச் லைன் வந்து கீழே வந்து இருக்கும். நமக்கு அதனால் நம்ம கீழே இருக்க இதையும் நம்ம வந்து கழட்டிக்கலாம். இதையும் அப்படியே ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணி கழட்டிக்கலாம்.
ஓகே கைஸ், இதையும் நம்ம வந்து கழட்டேன். இப்போ வந்து இதுக்கு கீழே வந்து இந்த ஒரு டச் லைன் வந்து வருது பாருங்கள், இதையும் நம்ம வந்து கழட்டணும். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு வர லைனு. இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா டச் லைனு. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இது வந்து இந்த சப்போர்டுக்கான லைனு. நம்ம இதையுமே வந்து கழட்டி விட்டுறலாம். இதையும் கழட்டி விட்டுறேன். இதையும் கழட்டி ஓரமாக வச்சிட்றேன். ஓரமாக வச்சிட்டேன். இது பேட்ரி. ஸோ இதையும் நம்ம வந்து கழட்டி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதையும் கழட்டி விட்டுறலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து டிஸ்பிளே வந்து கழட்டிடலாம். டிஸ்பிளே கழட்டுறதுக்கு நமக்கு இந்த மாதிரியான ஒரு இது இருந்தாவே போதும் கைஸ். இந்த மாதிரி ஒரு இது இருந்தாவே கழட்டிடலாம். இது ஜஸ்ட் நம்ம வந்து இப்படி எடுத்தாலே நமக்கு வந்துடும். ஏதோ கொஞ்சம் பழைய டிஸ்பிளே இருந்தால் வந்துடும். அப்படி இல்லைனா நீங்கள் கொஞ்சம் ஹீட் பண்ணி கூட எடுக்கலாம். நான் ஹீட் பண்ணுறதுக்கு என்ன வச்சுருக்கேன்னா ப்ளோயர் வந்து வச்சுருக்கேன். இந்த ப்ளோயரை யூஸ் பண்ணி தான் இப்போ வந்து நான் கழட்ட போகிறேன் டிஸ்பிளேவை. அதை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம இந்த டிஸ்பிளேக்கு ஹீட்டு கொடுப்போம். ஹீட்டு கொடுத்தோம்னா அதில் இருக்க கம்மு வந்து அப்படியே வெளியே வந்துடும். ஃபஸ்ட்டு ஹீட்டு கொடுத்து நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு ஹீட்டாக இருக்குது, ஓரளவு ஹீட்டாக தான் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்துச்சு பாருங்கள். ஹீட் பண்ண உடனே நமக்கு வருது பாருங்கள், டிஸ்பிளே வருது பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதான், டிஸ்பிளே எடுத்துட வேண்டியதான். நல்லா ஹீட் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே வந்து வருது. உடனே டிஸ்பிளே தான். ஸோ நம்மளுக்கு வந்து பயப்பட தேவையில்ல. ஓகே கைஸ், டிஸ்பிளே வந்து எடுத்தாச்சு. இதுதான் டிஸ்பிளே, பழைய மொபைலோட டிஸ்பிளே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த டிஸ்பிளேக்கு இந்த டிஸ்பிளே நம்ம வந்து மாற்ற போகிறோம். ஓகேவா? இதை வச்சு நம்ம மாற்ற போகிறோம். நம்ம எந்த டிஸ்பிளே மாற்றுறதுக்கு முன்னாடியும், அதாவது நம்ம மாற்றுறதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கணும். அந்த டிஸ்பிளே வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு டிஸ்பிளேவே நம்ம வந்து மாட்டணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அவசரப்பட்டு மாட்டிடக்கூடாது. இன்கேஸ் வந்து ஏதாவது நம்ம ஒட்டினதுக்கப்புறம் டிஸ்பிளே வேலை செய்யலை அப்படிங்கிறத ப்ராப்ளம் வந்து ஆயிடுச்சுன்னா நம்மளால் ஒன்றுமே முடியாது. டிஸ்பிளேயோட காசு வந்து கோவிந்தா தான். ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம இந்த கண்ணாடிலாம் ஒதுங்கி வச்சுருவோம். இப்போ வந்து இதில் இருக்க சைடில் ஏதாவது கம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த புது டிஸ்பிளேவை போட்டு ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா இதை வந்து ஃபஸ்ட்டு இதை உள்ளே விட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம்.
இது வந்து டச்சு கவர் லைனு உள்ளே விட்டேன். இப்போ வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக இருக்குது, பேக் சைடு நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகுது. இப்போ வந்து நம்ம இதை மாட்டி நமக்கு கரெக்டாக டிஸ்பிளே கரெக்டாக வருதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு இந்த புது டிஸ்பிளே லைனை மாட்டிடுறேன். மாட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம பேட்டரி லைனை மாட்டிடலாம். அதுக்கப்புறம் இந்த சப் போர்டில் வந்து மெயின் போர்டுக்கு வந்து பார்த்தீங்களா, இதையும் மாற்றலாம். இதில் நம்மளுக்கு காட்டியிருப்பாங்க எது மேலே போடணும் எது கீழே வரணும் இங்கே போட்டிருப்பாங்க. சப்பு இந்த இடத்துல மெயின் போர்டு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு மெயினை மாட்டிடலாம். மெயினை மாட்டி அதுக்கப்புறம் நம்ம டச்சை மாட்டிட்டு மொபைல் வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். இதையும் மாட்டிட்டேன், இதையும் மாட்டிட்டேன். இப்போது இந்த டச்சையும் மாட்டி பார்த்தலாம். டச்சையும் மாட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம மொபைலை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் ஆகுதான்ட்டு. ஆன் ஆயிடுச்சு கைஸ். மொபைல் வந்து ஆன் ஆயிடுச்சு. தெரியும் உங்களுக்கு, தெரியும், பார்த்தாவே தெரியும் மொபைல் வந்து ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த டிஸ்பிளே வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். ஒழுங்காக ஒர்க் ஆகுதான்னு பார்த்துக்கிட்டா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டிஸ்பிளே வந்து ஒட்டிக்கலாம். இப்போ வந்து ஆன் ஆகட்டும். ஓகே, டிஸ்பிளே ஒர்க் ஆகுது கைஸ், பார்த்தாவே தெரியும். நம்ம ஒரு டிஸ்பிளே வாங்குறோம்னா அது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஃபஸ்ட்டு உங்களோட நோட்டிஃபிகேஷன் பாரை இழுத்து விட்டுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் இதில் இப்போ இதை வந்து ஃபுல்லாக இழுத்து பாருங்கள், எங்கிட்டாவது ஒர்க் ஆகாமல் இருக்குதா அப்படின்னு நம்ம இழுத்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அது இந்த பிரைட்னஸ் வந்து கம்மியாகி கம்மியாகி வரதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் எங்கேயாவது நமக்கு டிஸ்பிளே வந்து வேலை செய்யாமல் இருக்குதா அப்படிங்கிறத. இப்போ வந்து நமக்கு எல்லாமே கரெக்டாக தான் பக்காவாக வேலை செய்யுது. அப்போனா இந்த டிஸ்பிளே நமக்கு ஓகே பக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ என்னென்னா திரும்ப வந்து மொபைல் வந்து சுவிச் ஆஃப் வந்து பண்ணிடலாம். சுவிச் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து டிஸ்பிளே வந்து ஒட்டிட்டு அப்புறம் திரும்ப ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மொபைலை வந்து அகைன் வந்து சுவிச் ஆஃப் வந்து பண்ணிடுறேன். ஓகே, நமக்கு ஒட்டுறதுக்கு என்ன வேணும்னா இந்த கம்மு வேணும். டிஸ்பிளே ஒட்டுறதுக்கான கம்மு வந்து இந்த கம் வந்து இந்த க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா T7000 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கம்மு. இதில் நம்மளால் வந்து டிஸ்பிளே வந்து ஒட்டிக்க முடியும். இதில் டிரான்ஸ்பரண்ட்டுமே வரும். அதுவுமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். பட் நான் வந்து பிளாக் கலர் மொபைல்னால நான் பிளாக் கலர் வாங்கியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஆயில் மாதிரி வந்து இருக்கும். இது வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துலேயே நமக்கு வந்து இது ஒட்டிடும், நல்லா வந்து ஒட்டிடும். மொபைல் வந்து சுவிச் ஆஃப் ஆகுது. சுவிச் ஆஃப் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஊற்றி நம்ம வந்து ஒட்டிடலாம். ஒட்டினதுக்கப்புறம் நம்ம அப்படியே பேக் டோர் எல்லாத்தையும் நம்ம வந்து பூட்டிடலாம். ஓகே கைஸ், பவர் ஆஃப் வந்து பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் கழட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன கழட்டணும்னா பேட்டரி வந்து கழட்டணும். பேட்டரி கழட்டினதுக்கப்புறம் நம்ம மற்ற இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து கழட்டிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து என்ன பண்ண முடியும்னா இதை ஓரத்தில் வச்சுட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து கம் வந்து ஊற்றுவோம். ஊற்றிட்டு இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஒட்டிடலாம். ஓகேவா? ஒட்டினதுக்கப்புறம் இது இருக்க நம்ம எல்லா பொருளையும் நம்ம வந்து அப்படியே எடுத்து இது பண்ணிட வேண்டியதான். அப்படியே மாட்டிட வேண்டியதான். எந்த சேஞ்சஸும் இல்லாமல் அப்படியே மாட்டிட வேண்டியதான். ஓகே, எல்லா நட்டையும் எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு கம் வந்து ஊற்ற போகிறோம். அதுக்கு இந்த கம்மை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டு இந்த எட்ஜில் மட்டும் ஊற்றினா போதும். இந்த எட்ஜில் மட்டும் ஊற்றினா போதும். மற்ற எங்கேயுமே நம்ம ஊற்ற தேவையில்ல. லைட்டாக ஊற்றினா போதும், நிறைய ஊற்ற முடியல. அது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கேப் இல்லாமல் ஊற்றணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுன்னா அப்படியே கேப் இல்லாமல் ஊற்றிட்டே வரணும்.
அப்படியே கேப்லாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து லைட் பீடிங் வந்து இருக்காது. அதாவது நீங்கள் யூஸ் பண்ணும்போது லைட் வந்து வெளியே தெரியாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து இது கரெக்டாக வந்து எங்கேயுமே கேப் இல்லாமல் ஊற்றினா மட்டும் தான் உங்களுக்கு வந்து அந்த லைட் பீடிங்கிற அந்த ப்ராப்ளம் வந்து இருக்காது. அப்படி இல்லைனா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து வந்துடும். அந்த லைட் பீடிங் அந்த சைடில் வந்து டிஸ்பிளேல வந்து உள்ள லைட் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக இதை கண்டிப்பாக வந்து இதை வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றணும். இப்போ வந்து நான் அதை ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டேன், அவ்வளோதான். இதோட வேலை வந்து அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம டிஸ்பிளே வந்து மாட்டிட வேண்டியதான். கொஞ்சம் பார்த்து கவனமாக மாற்றணும் கைஸ். இப்போ இதை எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இதை இது மேலே நான் வச்சுக்கிறேன், கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன், இதை இதுக்குள்ளே விட்டுறேன். விட்டுட்டு அடுத்து என்னென்னா இந்த டச்சை நான் இதுக்குள்ளே விட்டுறேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக வந்து மாட்டிக்கலாம். ஓகே, இதையும் நான் வந்து இதுக்குள்ளே விட்டுட்டேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா இதை வந்து நான் கரெக்டாக வந்து மாட்ட போகிறேன். கரெக்டாக நம்ம வந்து இதெல்லாம் வெளியே எடுத்துக்கலாம். ஓகே, எடுத்துகிட்டு இதை நம்ம அப்படியே மாட்டிடலாம், ஒட்டிடலாம். ஓகேவா, இதை கரெக்டாக மாட்டிட்டு இதை நம்ம அப்படியே திருப்பிடலாம். திருப்பிட்டு நல்லா அமுக்கி இப்போ நம்ம எல்லாத்தையும் மாட்ட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இது டச்சு, அதுக்கப்புறம் இந்த டிஸ்பிளே லைன் கொஞ்சம் டிஸ்பிளே லைன், அதுக்கப்புறம் மெயின் போர்டு, அதுக்கப்புறம் பேட்டரி. ஓகேவா, இது மாட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே ஆஸ் யூஸ்வல் எல்லாத்தையும் நம்ம அப்படியே மாட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த இதை வந்து மாட்டிடணும். இது எங்கே இருந்துச்சோ அதை அப்படியே வந்து மாட்டிடலாம். இது இருந்தால் தான் கைஸ் உங்களுக்கு வந்து டவர் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இதை வந்து கரெக்டாக மாட்டிடுங்க. ஓகேவா, ஓகே, இதை மாட்டிட்டு அப்படியே இதை சைடில் விட்டு இங்கே மாட்டிடலாம். இது இருந்தால் தான் கைஸ் டவர் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை மாட்டாமல் விட்டுறாதீங்க. சோலி முடிஞ்சு, அவ்வளோதான். ஓகேவா, இதை மாட்டிட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ இதை மாட்டியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சப்போர்டு வந்து மாட்டணும். அதுக்கு முன்னாடி என்னென்னா மொபைல் ஆன் பண்ணி திரும்ப அகைன் வந்து டிஸ்பிளே வந்து ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நம்ம அப்படியே கம் போட்டு ஒட்டிடலாம். ஓகே, ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒர்க் ஆகுது. நம்ம அப்படியே அதை பேட்டரி போட்டு நம்ம வந்து ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து இந்த இது ஃபஸ்ட் இதை மாட்டிட வேண்டியதான். அடுத்து இதையும் மேலே மாட்டிட வேண்டியதான். ஃபஸ்ட் நம்ம எதுவும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ரெண்டையும் மாட்டிட்டு ஸ்க்ரூ எடுத்து போட ஃபஸ்ட்டு எல்லாத்தோட ஸ்க்ரூவையும் எடுத்து மாட்டிட வேண்டியதான். திரும்ப நம்ம இந்த டோரை மட்டும் மாட்டணும். டோரை மாட்டிட்டு நம்ம வந்து இதுக்கு ரப்பர் பேண்ட் அப்படி இல்லைன்னா ஏதாவது கயிறு இருந்தால் கூட சுற்றிடலாம். ஏன்னா நம்ம வந்து காயணும், காஞ்சாதான் நம்மளுக்கு நல்லா ஒட்டும். அப்படி இல்லைன்னா ஒழுங்காக ஒட்டாது. ஸோ அதனால் நம்ம வந்து நல்லா டைட்டாக போட்டு கட்டிட்டு ஒரு 24 ஹார்ஸ் கழிச்சு நம்ம வந்து திரும்ப அதை எடுத்துக்க வேண்டியதான். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து என்னென்னா இந்த டோரையும் மாட்டிட வேண்டியதான். ஒன் செகண்ட் நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மாட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க.
கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கரெக்டாக தான் இருக்குது. இப்போ வந்து என்னென்னா இந்த சிம்மையை மாட்டிட வேண்டியதான். சிம்மையும் வச்சு சிம்மையும் மாட்டிட வேண்டியதான். ஓகே, சிம்மையும் மாட்டியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு நூல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நூலாக இருந்தாலும் சரி, அப்படி ஏதாவது உங்கள்கிட்ட கையில் கிடைக்கிற பொருளை எடுத்துக்கோங்க. இதில் இப்படி வச்சு நல்லா சுற்றிடுங்க. நல்லா இப்படி நல்லா சுற்றிடுங்க. ஃபுல்லாக நல்லா டைட்டாகிற மாதிரி ஒட்டிடுங்க. ஏன்னா இதுதான் நமக்கு வந்து நல்லா டிஸ்பிளே வந்து ஒட்டி பிடிக்க போகுது. ஸோ அதனால் நல்லா இதுக்கு நீங்கள் ரப்பர் பேண்டு கூட யூஸ் பண்ணலாம். பட் நான் வந்து நூல் தான் வந்து சஜஸ்ட் வந்து பண்ணுவேன். கொஞ்சம் அதான் கொஞ்சம் நல்லா வந்து டைட்டாக வந்து பிடிக்கும். ரப்பர் பேண்ட்னா கொஞ்சம் லூஸ் விடும். ஸோ அதனால் வந்து நான் இதுதான் அதிகமாக சஜஸ்ட் பண்ணுவேன். நல்லா நல்லா இறுக்கி வந்து கட்டிடுங்க. பவர் பட்டன்லாம் வந்துச்சுன்னா கரெக்டாக அதை பார்த்து அதுக்கப்புறம் கட்டுங்க. ஓகே, இப்போ வந்து என்னென்னா இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து நல்லா இறுக்கிடுங்க. ஓகே, நம்ம வெற்றிகரமாக டிஸ்பிளே வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். இது வந்து இன்னும் ஒரு 24 ஹவர்ஸ் வந்து கழிச்சு அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டெம்பர் கிளாஸுமே வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒட்டிட்டோம்னா இன்னும் பெர்ஃபெக்டாக வந்து மாறிடும். ஓகே, இதுக்கு ஓகே, இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படிங்கிற பார்ப்போம். இந்த டிஸ்பிளே வந்து நமக்கு வந்து 720 ரூபா கிட்ட வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த டெம்பர் கிளாஸ் வந்து ஒரு 50 ரூபா, இது வந்து ஒரு 80 ரூபா கிட்ட வந்துச்சு. மொத்தமே எனக்கு வந்து ஒரு 900 ரூபா 950 ரூபா தான் எனக்கு வந்து காஸ்ட் ஆச்சு. இந்த கம்மை வச்சு நீங்கள் இன்னும் ஒட்டலாம், இன்னும் ஒரு 50 மொபைல் கூட நீங்கள் வந்து டிஸ்பிளே வந்து ஒட்டலாம், அவ்வளோக்கு இருக்குது. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். இந்த டிஸ்பிளே வந்து நீங்கள் எந்த மொபைலாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணுறீங்க, இது சேஞ்ச் பண்ணிட்டு ஜஸ்ட்டு அதை பின்ன மாட்டிட்டு திரும்ப வந்து லாக் பண்ண போகிறீங்க, அவ்வளோ, வேறு எந்த இதுவுமே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் புதுசாக வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து தொடர்ந்து போகலாமா நீங்கள் சொன்னால் மட்டும் தான் எனக்கு தெரியும். ஓகே கைஸ், இப்போ இது காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த டிஸ்பிளே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கிளிப் வந்து காட்டுறேன். இப்போ இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த